அது ஒரு மாய உலகம். அந்த மாய உலகத்தில் எல்லாருமே ரொம்ப தைரியமாக இருப்பாங்க. அதில் ஒரு இளம் பெண், அவள் பேர் மாயா. அவளை யாருமே மதிக்க மாட்டாங்க. ஏன்னா அவள் ஒரு பயந்தாங்குடி, பலவீனமானவ, அவளால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு நினச்சாங்க. திடீர்னு ஒரு நாள் அந்த உலகத்தை கருப்பு நிழல் தாக்க ஆரம்பிச்சது. எல்லாரும் தைரியமானவங்க தான், ஆனால் யாராலையும் அதை தடுத்து நிறுத்த முடியலை. அங்கே அப்போது ஒரு வயசான பண்டிதர் ஒருத்தர் இருந்தார். அவர் சொல்கிறாரு, இந்த உலகத்தை காப்பாற்றுற வாள் அரிசி கண்ணாடிக்குள்ளே இருக்குன்னு. ஆனால் அந்த கண்ணாடி ரொம்ப வலிமை வாய்ந்தவங்க கையில் மட்டும்தான் கொடுக்கும்னு சொல்கிறாரு. எல்லாரும் முயற்சிக்கிறாங்க, ஆனால் யாருக்கும் அந்த வாள் கிடைக்கல. மாயாவும் அதை சோதனை செஞ்சு பார்க்க விரும்புகிறா. யாரும் கவனிக்கல. அவள் கண்ணாடிக்குள்ளே தன்னையே பார்க்குறா. தன்னையே பலவீனமாக நினச்ச அந்த முகம் மெதுவாக ஒளி மிகுந்த ஒரு வீர பெண்முகமாக மாறுது. கண்ணாடி திடீர்னு உடஞ்சி அந்த வாள் அவளோட கைக்கு வருது. அந்த நிழலை எதிர்த்து வெல்றா. அதே மாதிரி தான் உங்களை நீங்களே பலவீனம்னு நம்பினா உண்மையிலே நீங்கள் பலவீனவங்களாக மாறிடுவீங்க. ஆனால் ஒரு முறை நம்பித்தான் பாருங்களேன், உங்களுக்குள்ளேயே உலகத்தை வெல்ற வாள் இருக்கும்.